தமிழக எரிசக்தித்துறை செயலாளர் beela venkatesan மூளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கடந்த 3 மாதங்களாகவே சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 56 வயதுதான் ஆகிறது. நன்றாக படித்தவர், திறமையான பெண், கம்பீரமான தோற்றம், கடைசி வரை வைராகியமாக இருந்தவர். கடந்த சில மாதங்களாக தீராத தலைவலி அவருக்கு இருந்திருக்கிறது. மூளையில் புற்றுநோய் கட்டி கண்டறியப்பட்டிருந்திருக்கிறது. கட்டியை எடுத்தால் மரணம் என்ற நிலையிலும் அதிலிருந்து மீண்டு வர பல முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அந்த புற்றுநோய் கட்டி காரணமாக அவதிப்பட்டு வந்தார் beela. தனியார் மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டது. பல மாத முயற்சிகளுக்கு பிறகும் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று மாலை அவர் உயிரிழந்தார். அவரது உடல் அஞ்சலிக்காக வீட்டில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் உறவினர்கள், அதிகாரிகள் அனைவரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில்தான் அவரின் இறுதிச் சடங்கு நிறைவடைந்திருக்கிறது. பீலாவிற்கு அவரது மகள்கள் பிரியாவிடை கொடுத்திருக்கின்றனர். தனது 56வது வயதில் குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட மனமுறிவுகளையும் குணமடையாத அந்த நோயின் வலியையும் சகித்து கொண்டு அமைதியாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார் beela venkatesan. டாக்டராகி IAS ஆகி பல பதவிகளை வகித்தவர். இருப்பினும் நல்ல உடல்நிலையுடனும் நிம்மதியான மனநிலையுடனும் வாழ கொடுத்து வைக்கவில்லை. இந்த நேரத்தில் போய் அவர் இவ்வளவு சொத்து சேர்த்து விட்டார், அவர் அப்படி பேசினார், இப்படி பேசினார் என்று பேசுவதெல்லாம் அநாகரிகமானது. அவருக்கு பிங்கி, பிரீத்தி என்ற 2 மகள்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இறுதிச் சடங்கு செய்தனர். அவரது உடல் கொட்டிவாக்கம் வீட்டிலிருந்து பெசன்ட் நகர் நோக்கி கொண்டு செல்லப்பட்ட நிலையில் ஒரு கையில் கொள்ளிச்சட்டியுடன் கண்களில் கண்ணீருடன் மகள்கள் பிங்கியும் பிரீத்தியும் செல்லும் காட்சிகள் அனைவரது மனதையும் உலுக்குவதாக இருந்தது. தந்தையின் அரவணைப்பும் இல்லை, உறுதுணையாக இருந்த தாயும் இருந்துவிட்டார். பெற்றோரின்றி நிர்கதியாக நிற்கிறார்கள் 2 மகள்களும். என்னதான் வசதியான குடும்பமாக இருந்தாலும் தாய் தந்தையின்றி வாழும் நிலைமை கொடியது. beela அவர்கள் நோய் பாதிப்பு காரணமாக உடல்நிலை முற்றிலுமாக மாறிய நிலையில் அவரது இறுதி காலத்தில் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சக IAS அதிகாரிகளை கூட பார்க்க விரும்பவில்லையாம். மூளையில் கட்டி இருக்கிறது, அதுவும் புற்றுநோய் கட்டி. அறுவை சிகிச்சை மூலம் அகற்ற முயற்சித்தாலும் அது உயிருக்கே ஆபத்தாக முடியும் என்ற ஒரு அதிர்ச்சி தகவலை கூட beela venkatesan யாரிடமும் சொல்லாமல் தான் இருந்திருக்கிறார். வீட்டிலேயே இருந்து சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார் beela. கடந்த 3 நாட்களுக்கு முன்புதான் உடல்நலம் மிகவும் குன்றியதால் தரமணியில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை அளித்தும் அவரது உயிர் பிரிந்துவிட்டது. வசதியான குடும்பத்தில் பிறந்து நன்றாக படித்து உயர் பதவிகளை வகித்தாலும் தனது இறுதி காலத்தில் மனவலியோடும் தீராத தலைவலியுடனும் தான் beela உயிரிழந்திருக்கிறார். பீலாவின் மகள்கள் பிங்கி, பிரீத்தி இருவரும் அதிகமாக மீடியா வெளிச்சத்திற்கு வந்ததில்லை. இன்று காலையில் அமுதா IAS அவர்கள் பீலாவுக்கு அஞ்சலி செலுத்த வந்தபோதுதான் முதலில் பீலாவின் அம்மாவை பார்த்து ஆறுதல் கூறிவிட்டு பின்னர் பீலாவின் மகள்களை பார்த்து ஆறுதல் கூறினார். கண்ணீர் மல்க அமுதா ஆறுதல் கூறியது காண்போரை கலங்க வைத்தது. அப்போதுதான் இவர்கள்தான் பீலாவின் மகள்கள் என்றே மக்கள் பார்த்தனர். 1992ஆம் ஆண்டில் IPS அதிகாரியான ராஜேஷ் தாஸை திருமணம் செய்து கொண்ட beela venkatesan கணவர் ராஜேஷ் தாஸ் பாலியல் குற்றச்சாட்டில் சிக்க அவரை விட்டு பிரிந்து விட்டார். அதன் பிறகுதான் beela rajesh என்ற பெயரை beela venkatesan என்றே மாற்றிக்கொண்டார். ராஜேஷ் தாஸ் பாலியல் குற்ற வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் நமது கணவரே இப்படி செய்துவிட்டார் என்ற ஒரு வேதனை beela அவர்களுக்கு இல்லாமல் இருந்திருக்காது. இருப்பினும் 2 பெண் பிள்ளைகளோடு தனியாக வாழ்ந்து வந்தார். அப்பாவின் அரவணைப்பு இல்லாத பெண்களாகவே தான் அவர்கள் இருந்தனர். பீலாவின் தாய் ராணி வெங்கடேசன் தான் பீலாவை அருகிலிருந்து கவனித்துக் கொண்டார். பீலாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்றதுமே மகள்கள் இருவரும் அருகிலிருந்து கவனித்துக் கொண்டனர். தந்தையும் இல்லை. உடல்நலக்குறைவால் தாயும் மரணித்த நிலையில் இருவரும் நிர்கதியாக நிற்கிறார்கள். பீலாவின் இறுதி ஊர்வலம் கொட்டிவாக்கம் வீட்டிலிருந்து பெசன்ட் நகர் மின் மயானத்தை நோக்கி புறப்பட்டு சென்றது. அவரது உடலை உறவினர்கள் தூக்கி கொண்டு வர பீலாவின் மகள்கள் பிங்கி, பிரீத்தி ஆகியோர் ஒரே மாதிரி மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டு வந்தனர். திருநீர் பட்டை அணிந்து கொண்டு கையில் கொள்ளிச்சட்டியுடன் புறப்பட்டனர். அந்த காட்சி அனைவரையும் கலங்க வைத்தது. மொத்தத்தில் பீலா வெங்கடேசனின் கடைசி காலம் என்பது பெரும் துயரமாகத்தான் இருந்திருக்கிறது. பணம், பேர், புகழ், பதவி, அந்தஸ்து, திறமை என அனைத்தும் இருந்தும் மனநிம்மதி இல்லாத வாழ்க்கையை beela venkatesan வாழ்ந்திருக்கிறார். பீலா வெங்கடேசனுக்கு அஞ்சலி செலுத்த வந்த தமிழிசை கூட சொல்லியிருப்பார், அவரது உடலை கவனிக்க முடியாமல் போய்விட்டது. அவருக்கு இருந்த மனவலியில் உடலில் முன்கூட்டியே தெரிந்த அறிகுறிகளை கூட கவனிக்காமல் விட்டுவிட்டார் போல என சொல்லியிருப்பார். அரசு வேலைகளில் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் இரவு எந்த நேரமானாலும் கொட்டிவாக்கத்தில் உள்ள தன்னுடைய வீட்டுக்கு சென்ற பிறகுதான் இரவு உணவையே சாப்பிடுவாராம். உடல் நலனில் அக்கறையோடு தான் இருந்திருக்கிறார். இறகுப்பந்து விளையாடுவதில் ஆர்வம் கொண்ட அவர் பணிச்சூழல், குடும்ப சூழல் காரணமாக அந்த விளையாட்டை விளையாடுவதையே விட்டுவிட்டார். மேலும் கணவரும் சரியில்லை, அதுவே அவருக்கு பெரிய நோயாகி போய்விட்டது என பலரும் கூறி வருகின்றனர்.
Subscribe to Oneindia and never miss an update.